அந்த பெண்ணிய புரிதலே வேறு மாதிரி இருக்கிறது. அது கூட ஃபேன்சியா டிசைன் பண்ணி இப்படிதான் சொல்லி வகுத்து உண்மையான பெண்ணியத்தை சாராமல் அவருடைய நிலைப்பாடும் சென்று கொண்டிருக்கிறது. அதெல்லாம் மாற வேண்டும். உண்மையான பெண்ணுரிமை, அது நான் கேட்கிற ஒண்ணு சொல்லுவாரு விவேகானந்தருடைய ஒரே ஒரு வரிதான், பெண்ணுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீ யார் அப்படி கேட்கிறாரு. நீ வாளை சுருட்டி கொண்டு வேலையை பாரு, அவர்களுடைய தேவைகளை அவர்களே பூர்த்தி செய்து கொள்வார்கள், அவர்களுடைய பிரச்சனைகளை அவர்களே தீர்த்து வைத்துக் கொள்வார்கள், அவர்களை தீர்த்து வைத்துக் கொள்கிறேன் அவர்களை தீர்த்து விடாதேன்னு சொல்லி ஒரு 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 விவேகானந்தருடைய வார்த்தை. பெண்ணின் பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதற்கு நீ யாருன்னு ரொம்ப காட்டமா ஆண்களை கேட்கிறார். அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளும் வல்லமை அவர்களுக்கு, உலக பிரச்சனை தீர்க்கும் நிலையில் இருப்பவர்களுக்கு அவர்கள் பிரச்சனையை நோக்கி செல்லாதே, அவர்களை வாழ விடு அப்படின்றார். அந்த அந்த ஒரு செய்தி எனக்கு இப்ப நினைவுக்கு வந்தது. மாதவி சிவலீலன் அம்மா அவர்களுக்கும் சரளா அம்மையாருக்கும் நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பயணிக்கலாம். அந்த உலக அமைதிக்கான வேள்வி எண்ணூத்தி ரெண்டு கோடி மனங்களை அடையும் வரையில் பல்வேறு நிலையில் பல்வேறு நிலைப்பாடுகள் நாம் சென்றடையலாம். அடுத்த தலைப்பு மிக முக்கியமான தலைப்பு, உலக அமைதியில் அந்த பெண் கல்வியை தாண்டி பாலியல் கல்வியின் பங்கு. இது மூணு வயது குழந்தையாக இருந்தாலும் அறுபது வயது மூதாட்டியாக இருந்தாலும் அது அனைத்து நிலைகளும் படித்தவர்களாக இருந்தாலும் படிக்காதவர்களாக இருந்தாலும் இந்த மனிதன் ஒன்றும் விலங்காகவே இருக்கிறான் என்று அதிகாலையில விடியும் பொழுது பேப்பரை புரட்டும் பொழுது மனிதன் முழுமையான விலங்காக இருந்து கொண்டு இருக்கிறான். அது எந்த ஒரு ஒரு எப்படி போர் அறம் சொன்னாங்க இல்லையா, அறம் இல்லாத போர்கள் வரும் பொழுது அறம் இல்லாத மனிதர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்களோடு தான் நாம் இணைந்து கொண்டிருக்கிறோம். அந்த நிலையில் பெண் குழந்தைகளுக்கும் அந்த கல்வி முறைகளிலும் இந்த பாலியல் கல்வி எவ்வாறு இருக்க வேண்டும், அது ஒரு அழகான ஒரு சமூகத்தை ஒரு உறவு முறைகளை எப்படி உருவாக்க வேண்டும், அந்த உறவு முறை பாலியல் கல்வி எப்படி உலக அமைதிக்கு வழிவகுக்கும் என்ற நிலைப்பாட்டில் ஆஹ் பேராசிரியர் செல்வி பிரிய ஸ்வர்ண பிரபா அவர்கள், உதவி பேராசிரியர், பாரதிதாசன் கலை அறிவியல் கல்லூரி, ஈரோடு. ஏன்னா அந்த தலைப்பெல்லாமே சில சமயம் பேசக்கூட தயங்குவாங்க. ஏன்னா ஏன்னா அதனாலதான் அந்த தயக்கம் தான் நம்மளை விலக்கி வைக்கிறது. அனைத்தும் பேசப்பட வேண்டும். இந்த தலைப்பை ஏற்றுக்கொண்ட ஆஹ் செல்வி பிரிய ஸ்வர்ண பிரியா பிரபா அவர்களை அன்போடு அழைக்கிறேன். அம்மா, இது உங்களுடைய நேரம். உலக அமைதியில் பாலியல் கல்வியின் பங்கு உங்கள் வழியாக கேட்டு இந்த உலகுக்கு ஒரு விழிப்பு ஏற்படுத்த நாங்கள் முற்படுகிறோம். நன்றி உங்களுடைய நேரத்திற்கு.
நன்றி ஐயா. நல்லாரை காண்பதும் நன்றே, நலமிக்க நல்லார் சொல் கேட்பதும் நன்றே, நல்லார் குணங்கள் உரைப்பதும் நன்றே, அவரோடு இணங்கி இருப்பதும் நன்றே என்ற ஔவையின் வரிகளை நினைவு கூர்ந்து புதுச்சேரியிலிருந்து மூன்றாவது இணைய வழி உலக அமைதி மாநாடு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு நடத்தி கொண்டிருக்கும் தான் அகாடமியின் மனிதவள மேன்மைக்கான திட்டங்களை தொடர்ந்து முன்னெடுத்து கொண்டிருக்கும் talkathon ஒருங்கிணைப்பாளர் அவர்களுக்கும் அமைதி ஆர்வலர்களுக்கும் உலகின் உடனடி தேவை உலக அமைதி என்பதை சிந்தித்து உலகின் பல இடங்களில் இருந்து இணைந்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் எடுத்திருக்கக்கூடிய தலைப்பு உலக அமைதியில் பாலியல் கல்வியின் பங்கு. இப்போ பாலியல் அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னாலே எல்லாருமே பேசுறதுக்கு தயக்கப்படக்கூடிய ஒரு விஷயம். நம்மளால பேச முடியுமா அப்படின்னு எனக்கு கூட இந்த தலைப்பெல்லாம் அவங்க நிறைய கொடுக்கும்போது சடனா எனக்கு பார்த்தோன்னே பாலியல் கல்வி பத்தி தான் எடுத்து பேசணும் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஒரு சின்ன ஆசையா கூட இருந்துச்சு. ஏன் அப்படின்னு சொல்லணும் அப்படின்னா, டெய்லியும் நம்ம காலேஜ்ல பசங்க கூட நம்ம பழகிட்டே இருக்கோம். அவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாமே பார்க்கும்போது உண்மைக்கே மனசு சங்கட்டமா இருக்குது. ஒரு சின்ன விஷயம் இதை அவங்க எடுத்துக்கக்கூடிய விதம் வந்து தவறுதலா இருக்குது. திடீர்னு வர்றான் ஒரு பையன், திடீர்னு சோகமா உட்கார்ந்து இருக்கிறான். ஏன் தம்பி இவ்வளவு சோகமா உட்கார்ந்துருக்க அப்படின்னா, மேம் எனக்கு டிப்ரெஷனா இருக்குதுங்க மேம் அப்படிங்கிறான். என்னடா உனக்கு டிப்ரெஷன், டிப்ரெஷனுக்கு ஸ்பெல்லிங் தெரியுமா உனக்கு, அதுக்குள்ள உனக்கு டிப்ரெஷன் வந்துருச்சா அப்படின்னா, நான் பேசக்கூடிய பொண்ணுகிட்ட அவன் பேசிட்டாங்க மேம், அதனால எனக்கு டிப்ரெஷனா இருக்கு அப்படின்னு சொல்றான். அப்ப இதெல்லாம் எதுக்காக நம்ம ஒருத்தர்கிட்ட பேசுறதுக்கு ரொம்ப மெனக்கடுறோம் அப்படின்னா, நமக்கு ஒருத்தரை பத்தின புரிதல் நமக்கு அதிகமா வேணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நிறைய பேர்த்திட்ட பேச ஆரம்பிக்கிறோம். பழமொழி கூட சொல்லுவாங்க, கோயில் இல்ல ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா நான் இதை எந்த கண்ணோட்டத்துல பாக்குறேன் அப்படின்னா, கோயில் இல்லாத ஊருக்குள்ள வந்து நாம உண்மைக்கே குடியிருக்க வேண்டாம் அப்படிதான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, கோயிலுக்கு அதிகமா நம்ம சென்றுட்டே இருந்தோம் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய சிற்பங்கள், சிலைகள் எல்லாமே பார்க்கும்போது நமக்கு ஒரு உடல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான புரிதல் நமக்கு ஈஸியா கிடைக்கும். ஏன் அப்படின்னா, எல்லா கருவறையில இருக்க தெய்வங்களை தாண்டி மித்த எந்த தெய்வங்களுக்குமே கோயில்ல வந்து உடையை பெரும்பாலும் அணிஞ்சிருக்க மாட்டாங்க. அப்படின்னு பார்க்கும்போது அப்படின்னா, ஒரு ஆண் தெய்வம் அப்படின்னா இந்த உடல் அமைப்புலதான் இருக்கும், ஒரு பெண் அப்படின்னா இந்த உடல் அமைப்புலதான் இருக்கும் அப்படிங்கறத வந்து நம்ம ஈஸியா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு சமூகத்தோட நடத்தை அப்படிங்கிறது எதுல இருக்குது அப்படின்னா, இந்த மனிதர்களோட செயல்பாட்டுலதான் இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப இப்ப நமக்கு பாலின சமத்துவம் பத்தி நம்ம பேசணும். பாலின சமத்துவம் அப்படிங்கறத எடுத்துட்டோம் அப்படின்னா அது சம சமத்துவமா தான் போகுதா அப்படின்னா இல்ல. ஏன் அப்படின்னா எல்லா காலகட்டங்கள்லயுமே பெண்கள் மட்டும்தான் அதிகமாக பாலியல் வன்புணர்வு செய்யப்பட்டிருக்காங்க. ஏன் எதுக்காக நம்ம பெண்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, பெண்களோட உடலை மட்டும்தான் நம்ம ஆபாசமா பார்த்துட்டே வர்றோம். அப்ப அதை பார்க்கறதோட விளைவு என்ன அப்படின்னா, மூணு வயது குழந்தையில இருந்து அறுபது வயது பாட்டி வரைக்குமே பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாறாங்க. அப்ப இது எதனால அப்படின்னா, பாலியல் கல்வி பத்தின சரியான புரிதல் இல்லாத காரணத்தினாலதான் அப்படிங்கறத நான் நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா, அந்த பாலியல் கல்வி அப்படிங்கிறத நம்ம யாருமே குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுக்கறது இல்ல. இப்போ ஒரு மூணு வயது குழந்தைக்கு நாங்க சின்ன பிள்ளையில இருக்கும் போதெல்லாம் எங்கம்மா எங்களுக்கு வந்து குட் டச் எது பேட் டச் எது அப்படின்னு சொல்லி கொடுக்கல. ஆனா இப்ப இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு நம்ம குட் டச் எது பேட் டச் எது அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். ஏன் அப்படின்னா அது அந்த தேவைக்காக நம்ம வந்துட்டோம். இப்போ நம்மளை சுத்தி நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது நம்ம குழந்தைய நம்ம சேஃபா வச்சுக்கிறதுக்கு இந்த குட் டச் பேட் டச் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்குது. அப்ப அந்த குழந்தைங்களுக்கு நம்ம அந்த டச் மட்டும் சொல்லி கொடுக்கறத தாண்டி அந்த சின்ன வயசுலயே ஆஹ் உடல் உறுப்புகளை வந்து அவங்களுக்கு அறிமுகப்படுத்தணும். எப்படி நம்ம கை கால் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு உறுப்புகளை அடையாளப்படுத்துறோமோ அதே மாதிரி பெண்களுக்கு இருக்கக்கூடிய உறுப்புகள் இது இதெல்லாம் உறுப்புகள், ஆண்களுக்கு இந்தந்த உறுப்புகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அறிமுகப்படுத்தும் போது தவறுதலான வாய் வாய்ப்பு வந்து உங்களுக்கு ரொம்ப குறைவாவே இருந்துட்டு வரும். அதுக்கப்புறமா ஒரு குறிப்பிட்ட வயது, ஒரு பதிமூணு வயசுல இருந்து ஒரு பதினாறு வயது வரும்போது ஒரு பெண் அப்படிங்கிறது, ஒரு பெண் எப்படி வயதுக்கு வர்றா, பருவம் அடைகிறா அப்படிங்கிறத எப்படி நம்ம வந்து ரொம்ப நாளா மூடி மூடி வச்சிருந்தோம். கொஞ்ச நாள் என்ன சொல்ல ஆரம்பிச்சோம், அந்த பொண்ணு ஏன் வீட்டை விட்டு வெளியே வரல, அந்த பொண்ணு தூரம் ஆயிட்டா அப்படிங்கிற ஒரு சொல்லாடலை வச்சுட்டு நம்ம வந்தோம். ஆனா இப்ப பெரும்பாலும் எல்லாமே இந்த பெண்கள் பருவம் அடைஞ்சிட்டா அப்படிங்கிறத விழாக்கள் எடுத்து கொண்டாடுறதுல இருந்து நம்ம தொலைக்காட்சிகள்ல அன்றாட பார்க்கக்கூடிய விளம்பரங்கள் வரைக்கும் ஒரு பெண் அந்த பருவம் அடைகிறா அப்படிங்கிற விஷயத்த எல்லாருனாலையுமே ஓப்பன் அப்பா பேச முடியுது. ஆனா இதே இது ஒரு ஆண் அந்த பதிமூணு டு பதிமூணு வயதுல இருந்து ஒரு பதினாறு வயது வரும்போது அவனுக்கு உடல்ல ஏற்படக்கூடிய மாற்றங்களை நம்ம சொல்லி கொடுக்கறது இல்ல. ஏன் சொல்லி கொடுக்கறது இல்ல அப்படின்னா, யார்கிட்டக்க கேட்கன்னு அந்த பையனுக்கும் தெரியல, நம்ம பையன்ட்டு இந்த மாதிரி எல்லாம் நம்ம பேசலாமா அப்படின்னு பெற்றோர்களுக்கும் ஒரு தயக்கம். நம்ம இதை பத்தி பேசினா அப்படின்னா பையன் கூட பேசுறதுக்கு இது நம்ம சரிப்பட்டு வராது அப்படின்னு அம்மா யோசிக்கிறாங்க. அப்பா இருந்துட்டு நம்ம பேச வேண்டாம் அவனே தெரிஞ்சுக்குவான் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு விட்டுறாங்க. இவன் நண்பர்கள் கிட்ட கேட்கறான். நண்பர்கள் கிட்ட கேட்கும் போது அவன் அவனுக்கு தெரிஞ்ச விஷயங்களும் இல்ல நெட்ல பாரு அப்படின்னு சொல்லி இணையத்தை கை காட்டி விட்டுறான். அதுக்கப்புறமா இருந்துட்டு சரி நமக்கு சந்தேகம் அப்படின்னா நம்ம ஆசிரியர்கிட்ட கேட்போம். ஆனா இது ஆசிரியர்கிட்ட கேட்கலாமா அப்படின்னு கூட ஒரு தயக்கம். ஆசிரியர்கிட்ட கேட்டா நம்மளை பத்தி என்ன நினைப்பாங்க, இது இதுக்கடுத்து நம்ம இதை கேள்வி கேட்டதுக்கு அப்புறம் இன்னும் நம்ம அவங்க கூட ஒரு ரெண்டு வருஷமோ இல்ல மூணு வருஷமோ பயணிக்கக்கூடிய காலம் இருக்குது அப்படிங்கறனால அவங்க யார்கிட்டயுமே கேட்காம அதை கடந்து கடந்து வந்துடுறாங்க. அப்ப இதை கடந்து வர்றதுனால விளைவு என்ன அப்படின்னா, இப்ப பாலியல் கல்வி அப்படிங்கிறத இணையத்துல தேட போனோம் அப்படின்னா முதல்ல வரக்கூடியது ஆபாச செய்தி தான். ஒரு பெண் அரை நிர்வாணமாக இருக்கக்கூடிய பிம்பம் தான் நமக்கு முதல்ல வந்து நிக்குது. அப்போ ஒரு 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 ஆண் அந்த பாலியல் கல்வி அப்படிங்கிறத அணுகக்கூடிய விதமே தவறுதலாக தான் இருக்குது. அப்ப ஆரம்பமே தவறா இருக்கிறனால கடைசி வரைக்கும் அவன் தவறான சிந்தனைகள் மட்டுமே அவனுக்குள்ளக்க வருது. அப்ப இதுக்கு மட்டும் எதுக்கு சொல்லணும்? அப்ப பாலியல் கல்வி என்பது முழுக்க முழுக்க உடல் சார்ந்தது மட்டுமல்ல, உணர்வு சார்ந்ததும் கூட. பாலியல் அப்படின்னா இருவரும் சேர்ந்தால் குழந்தை பிறக்கும், அது மட்டும் பாலியல் இல்ல. நம்ம உடம்புல வரக்கூடிய சின்ன சின்ன மாறுதல்கள் எல்லாமே இந்த பாலியல் கல்வியில் அடங்கும். சின்னதா மீசம் முளைக்க ஆரம்பிக்கிறதுல இருந்து தாடி வளர ஆரம்பிக்கிறதுல இருந்து ஒரு பெண் பருவமடைஞ்சு ரத்த போக்கா அவளுடைய கழிவு வெளியேறுவது போன்று ஒரு ஆண் பதிமூணு வயதுல இருந்து பதினாறு வயதை கடக்கும் போது அவனுக்கு தூக்கத்திலேயோ இல்ல நினைவுலையோ அவன் உறுப்புல இருந்து ஒரு சின்ன திரவம் மாதிரி வெளியே வரும் அப்படிங்கிற ஒரு அறிமுகம் அவனுக்கு இருந்துச்சு அப்படின்னா அவன் தவறுதலான எண்ணங்களுக்கு போக மாட்டான். அதே மாதிரி ஒரு பெண், இது நம்ம சயின்ஸ்ல எல்லாமே நம்ம டென்த் வரைக்கும் படிச்சிருப்போம், கண்ணின் படம் கண்ணின் படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும், இதயத்தின் படம் வரைந்து பாகங்களை குறிக்கவும் அப்படின்லாம் நமக்கு ரொம்ப ப படிக்கும்போது சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஆனா அதே விஷயத்த ஒரு பெண் உறுப்பு அப்படின்னா இப்படிதான் இருக்கும் அப்படிங்கிறத பள்ளி காலத்திலேயே நமக்கு சொல்லி கொடுத்திருந்தாங்க, அங்கேயே கரெக்டா சொல்லி கொடுத்திருந்தாங்க அப்படின்னா நிறைய தவறுதலான விஷயங்களுக்கு வந்து நமக்கு எதுவுமே நடக்காது. அதே மாதிரிதான் இப்போ பாலியல் சுதந்திரம் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே வருது. ஆஹ் பழைய படங்கள் எல்லாம் பார்க்கும்போது பார்த்திருப்போம், ஆஹ் கட்டி பிடிக்கிற சீன் வந்துச்சு அப்படின்னா அம்மா ரிமோட்ல சேனல் மாத்திருவாங்க. அப்படியெல்லாம் இருந்தது மா மாறி இப்போ ஒவ்வொரு பாலினத்துல இருக்கிறவங்களும் அவங்களுக்கான உரிமைகளை மீட்டெடுக்கிறதுக்காக முன்னாடி வர்றாங்க. அப்ப வரும்போது அந்த சிந்தனையில இருக்கக்கூடியவங்க எல்லாமே கொஞ்சம் யோசிக்கிறாங்க, ஓ இந்த மாதிரி இருக்கிறன்னா இவங்களுக்குன்னு ஒரு அமைப்பு இருக்குதா, இதை தேடி நாம போகணுமா அப்படின்ட்டு சரியான வழியில போறவங்களும் இருக்காங்க, தவறுதலான வழியிலையும் போறவங்க இருக்காங்க. இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முழுக்க முழுக்க நமக்கு வந்து அந்த பாலியல் கல்வியை பத்தின புரிதல் இல்லாத காரணத்தினாலதான் நம்ம அடுத்தடுத்த தவறான வழிக்கு வந்து போயிட்டு இருக்கோம் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பாலியல் சுதந்திரத்துல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இப்ப சமூக ஊடகங்கள்ல நிறைய விதமான ஆப் அப்ளிகேஷன் பயன்பாடுகள் வந்து நிறைய வந்துருச்சு. ஒரு பெண்ணும் பெண்ணும் பேசிக்கணுமா, ஆஹ் அதுக்கு தனியா ஆப் இருக்குது. ஒரு பையனும் பையனும் பேசிக்கணுமா, சரியான ஆப் இருக்கு. இதெல்லாம் ஒரு சமூகத்தை சரியான வழியில முன்னெடுக்குமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்விக்குரியதா இருக்குது. பாலியல் கல்வி அவசியம், பாலியலை பற்றிய பயன்பாடுகள் தேவையற்றது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா ஃப்ராய்டு வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு மனுஷன் அப்படின்னு இருந்தான் அப்படின்னா அவனுக்கு கண்டிப்பா உள்மன செயல்பாடுகள் அவனுக்கே புரியாத விதத்துல அவனோட ஆழ் மனதுக்குள்ளக்க இருக்கும். அது எப்ப வெளிப்படும் அப்படின்னா அவனோட நடத்தையின் மூலமா தான் வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு உளவியலோட தந்தைன்னு சொல்லக்கூடிய ஃப்ராய்டு அவங்க வந்து சொல்றாங்க. அப்போ ஒரு மனிதன் வெளியில என்னென்ன செயல்பாடுகள் எல்லாமே செய்யறான் அப்படின்னா அவனோட உள் மனதனுடைய தாக்கம். அப்போ உள் மனதுல இருக்கக்கூடிய தாக்கம் சரியான தாக்கமா இருக்கணும் அப்படின்னா மனிதனுக்கு கண்டிப்பாக பாலியல் கல்வி அப்படிங்கிறது மிக மிக அவசியம். இப்ப இந்த பாலியல் கல்வி அவசியம்னு சொல்றோம், இது யார் சொல்லி கொடுப்பா அப்படின்னா அது மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்குது. ஆசிரியர் சங்கங்கள் கிட்டக்க ஒரு சின்ன சர்வே மாதிரி எடுக்கிறாங்க. ஆஹ் பாலியல் கல்வி வந்து இந்த மாதிரி சட்டம் வந்து அமலுக்கு வந்தால் நீங்க வந்து பாடம் எடுக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து சொல்லக்கூடிய விஷயம், அதை எப்படி நான் என்னால எடுக்க முடியும், நான் அதை பத்தி நான் படிக்கல, என்னால எடுக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பாலியல் கல்வி என்பது எல்லா ஆசிரியர்களாலையும் எடுக்க முடியும். உணர்வு சார்ந்த விஷயங்களாக இருக்கறனால கண்டிப்பாக முன்னெடுக்க முடியும். இப்போ தமிழ் படிச்சிருக்கனால ஒரு சில விஷயங்களை வந்து எங்களால ஈஸியா பசங்க கிட்டக்க சொல்ல முடியும். என்ன விஷயங்கள் அப்படின்னா, நாங்க இளங்கலை பருவம் படிக்கும் போதுல இருந்தே சில வார்த்தைகள் எல்லாமே நாங்க கத்துக்கிட்டு வரோம். ஆஹ் முளைகள், கொங்கைகள் இதெல்லாமே நம்ம சினிமா திரைப்பட பாடல்கள்ல பார்த்திருக்கலாம். இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு தேடி பார்க்கும்போது முதல்ல ஆசிரியர் பாடம் நடத்தும் போதுமே அப்படியே மேற்கோட்டிட்டு சொல்லிட்டு போயிருவாங்க, இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு சரியான விளக்கம் தெரியாம எத்தனையோ நாள் நூலகங்கள் அலைஞ்ச நாட்கள்லாம் உண்டு. அப்ப ஆசிரியர் கிட்டக்க கேட்டுட்டு வந்துட்டு நீங்க சொல்லாம விட்டதுக்கு இதுதானே காரணம் அப்படின்னு கூட எங்களால கேட்க முடியல. ஆசிரியர்கிட்ட கேட்டா நம்மள தப்பா நினைச்சுக்குவாங்களோ, இதை போய் தேடி பார்த்தோம்னு நினைச்சுக்குவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு இப்படியான நாட்களை எல்லாமே கடத்துனது உண்டு. இன்னொன்னு, சங்க காலத்துல எல்லாமே போர் அப்படிங்கிறது மிக பெருசா ஒண்ணு இருந்துச்சு. மனிதன் சங்க இலக்கியத்துல மனிதனோட வாழ்க்கையை ரெண்டாதான் பிரிக்கிறாங்க. அகம் புறம் அப்படின்னு சொல்லி பிரிக்கிறாங்க. அக வாழ்வு எடுத்துட்டோம் அப்படின்னா குறிஞ்சி திணைக்கூடிய ஒழுக்கம் அப்படின்னு பார்த்தோம்னாலே புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் தான். அப்போ புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் வாழ்வின் ஒரு அங்கம். அந்த வாழ்வின் ஒரு அங்கத்தை வந்து இது தவறு இது சரி அப்படின்னு சொல்லிட்டு மனிதன் பிரித்து பார்க்கவில்லை. அப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்லயும் பரத்தை அப்படிங்கிற ஒரு ஒழுக்கம் இருந்தது.
இப்பயும் சில நவீன வடிவங்கள்ல அந்த பரத்தை ஒழுக்கம் இருந்துட்டு இருக்குது. ஆனா சமூகம் இப்போ வேறு விதமா நோக்கி சென்றுட்டு இருக்குது. இப்ப அகத்துல இருந்து புறத்துக்கு வந்தோம் அப்படின்னா, ஒரு நாட்டை கவரணும், தன்னோட எல்லையை விரிவுபடுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு நாட்டின் செல்வமாக கருதப்பட்ட ஆண் இறைகள் எல்லாம் கவர்ந்துட்டு போனாங்க. ஆனா இப்ப பார்த்தோம் அப்படின்னா தன்னோட எல்லையை விரிவுபடுத்துறதுக்கு முதல் பகடைக்காய் ஆகிறது பெண் தான் அப்படிங்கிறது என்னோட எண்ணமா இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஆணிரைய கவர்ந்துட்டு போயிருவாங்க, திருப்பி இவங்க நைட்டோட நைட்டா போய் இவங்க போய் கரந்தை அப்படிங்கிற ஒரு திணை மூலமா போய் கவர்ந்துட்டு வருவாங்க. ஆனா இப்போ ஒரு நாட்டினுடைய எல்லையை விரிவுபடுத்தணும், இல்ல எனக்கான இடத்த அவன் வச்சுக்கிட்டான் அதை நான் திருப்பி எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு எல்லாருமே மிக முக்கியமாக எடுக்கக்கூடிய ஆயுதமா பார்த்தோம் அப்படின்னா பெண் அப்படிங்கிறவளை தான் ஆயுதமா எடுக்கிறாங்க. ஏன் அப்படின்னா பெண்ணை எதுனாலும் பண்ணா கேட்கறதுக்கு ஆள் இல்லை அப்படிங்கிற ஒரு தைரியத்துல பண்றாங்களா, இல்ல பெண் என்பதால் இழிவு அப்படிங்கிற காரணத்தினால எடுத்துக்கிறாங்களான்னு தெரியல. எத்தனையோ இடத்துல எல்லை விரிவுபடுத்தணும், எனக்கான இடத்தை வேணும், நான் அடிமைப்படுத்தணும் அப்படிங்கன்னா பெண்களை பாலியல் வன்புணர்வு செஞ்சு கொன்னுகிட்டு இருக்கக்கூடிய சமூகத்துலதான் நம்ம இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கோம். இந்த நிலை மாறணும் அப்படின்னா பாலியல் கல்வி கண்டிப்பாக வேண்டும். ஒரு ஆண் என்பவன் இப்படித்தான் இருப்பான், அவனோட உடல் அமைப்பு இப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சோம் அப்படின்னா நம்ம அடுத்தவங்களை வந்து துன்புறுத்த மாட்டோம். ஏன் அப்படின்னா ஆஹ் எப்படி தும்மல் அப்படிங்கிறது எப்படி ஒரு செகண்ட்ல நமக்கு வந்துட்டு போகுதோ அதே மாதிரிதான் இந்த காம உணர்வு அப்படிங்கிறது அந்த ஒரு செகண்ட்ல வந்துட்டு போகும். அந்த ஒரு செகண்ட நமக்கு கரெக்டான வழியில சொல்லி கொடுத்தாங்க அப்படின்னா அது ஒரு நாளைக்கு அது ஒரு செகண்டோ இல்ல ரெண்டு செகண்டோட நின்னு போயிரும். ஆனா தவறான வழியில நமக்கு நாமளே இணையத்தின் வழியை தேர்ந்தெடுத்து கொண்டோம் என்றால் அது மிக பெரிய தவறுதலான பாதையை வழிவகுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா களவும் கற்று மற அப்படின்னு ஒரு லைன் சொல்லுவாங்க. களவும் கற்று இது மறக்கக்கூடிய விஷயம் இல்ல. இந்த களவை பொறுத்தவரை நம் வாழ்நாள் வரைக்கும் கொண்டு போகணும். ஏன் அப்படின்னா இந்த யோகா கல்வியில எல்லாம் சொல்லுவாங்க, அந்த நம்மளுடைய சுத்தின்னு சொல்லக்கூடிய அந்த நாடி துடிப்பு, ஆஹ் அது காமமாக இருந்தாலும் சரி, அது ஒரு இன்ப உணர்வாக இருந்தாலும் சரி, நம்ம பிறந்ததிலிருந்து இறக்குற வரைக்கும் நம்ம கூடயே இருந்துட்டு வரக்கூடியது. ஆக இந்த பாலியல் கல்வி என்பதை களவும் கற்றுமற என்று மறந்து விடாமல் இறுதி வரைக்கும் நம்ம கொண்டு போனோம் அப்படின்னா தான் அறுபது வயதுல இருக்கக்கூடிய பாட்டி வரைக்கும் நம்ம சுதந்திரமாக இருக்க முடியும். இந்த நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே கண்டிப்பாக பாலியல் கல்வி என்பது அவசியமாக இருந்தால் மட்டும்தான் உலகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் அமைதியான முறையில் தங்களுடைய வாழ்வை கழிக்க முடியும். அஹ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மார்ச் எட்டு உலக மகளிர் தினத்தன்னைக்கு ஏதாவது ஒரு கருப்பொருளை மையமாக கொண்டு அந்த மகளிர் தினத்தை எல்லாம் கொண்டாடுவாங்க. இப்ப சமீபமாக அவங்க கையில வச்சிருக்கக்கூடிய போன வருஷம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, சமத்துவம், இந்த பாலின சமத்துவம் நாளை வந்து அமைதியாக இருக்கணும் அப்படின்னா இந்த பாலியல் கல்வியும் பாலியல் சமத்துவத்தையும் நம்ம எல்லாருமே கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா பாலியல் கல்வியை பத்தி பேசுறதுக்கு எல்லாருமே தயக்கப்படுறக்கூடிய காரணத்தினால நம்ம கடந்து வந்துட்டே இருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்றோம். அதுக்கப்புறம் பாலியல் கல்வி அப்படிங்கிற செக்ஸ் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி நாம சொல்றோம். இந்த செக்ஸ் எஜுகேஷன் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்றதுனால நிறைய பேர் அருவருக்கிறாங்க, இதை எப்படி நம்ம பேச முடியும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சில பேர் காதை பொத்திக்கிறாங்க, சில பேர் அந்த நம்ம பேச ஆரம்பிச்சிட்டோம்னா அந்த இடத்த விட்டே நகர்ந்து போயிடுறாங்க. அப்ப பாலியல் கல்வி, இந்த செக்ஸ் எஜுகேஷன் அப்படிங்கறத என்ன மாதிரியான சொல்லாடலை பயன்படுத்தினா எல்லாருக்கும் ஈஸியா போய் சேரும் அப்படின்னா, லைஃப் ஸ்கில் எஜுகேஷன், நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒரு அது ஒரு பார்ட் அப்படிங்கிற மாதிரி நம்ம வாழ்க்கைக்கு அதுவும் தேவை அப்படிங்கிற மாதிரி நம்ம கொண்டு போயிட்டோம் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சரியான புரிதலை கொடுக்கும். அது போக பாலியல் கல்வி புரிதல் இல்லாத காரணத்தினால் பாலியல் கல்வி நம்ம வேணும் வேணும் வேணும்னு சொல்றோம், இல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்றவங்களும் இருந்துகிட்டே இருக்காங்க. அதோட விளைவு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உலக மக்கள் தொகை பெருக்கத்துல இந்தியா முதல் இடத்துல இருக்குது, சீனாவை அடிச்சு நவுத்திட்டு முதல் இடத்துக்கு வந்துருச்சு. இது பெருமைப்படக்கூடிய விஷயமா அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பா இல்ல. ஏன் அப்படின்னா சாதிக்க வேண்டிய இடத்துல எல்லாம் நம்ம கோட்டை விட்டுட்டு சாதிக்க தேவையற்ற இடத்துல நம்ம நம்மளோட பலத்தை காமிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பாலியல் கல்வி அப்படிங்கிற அவசியம் இருந்தது அப்படின்னா எல்லாருமே ஒரு குழந்தை அப்படிங்கிறதையே நிறுத்தியிருப்பாங்க. பதினெட்டு வயது திருமண வயது அப்படிங்கிறத நம்ம கொண் சொல்லிட்டு இருக்கிறோம். இல்ல இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிறது இருந்தாதான் கரெக்டா இருக்கும் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா அது அந்த சட்டம் அமல்படுத்தப்படுமா அப்படிங்கிறது மிகப்பெரிய கேள்விக்குறியில இருக்கு. இருபத்தி ஒண்ணு அப்படிங்கிற வயதை வச்சா பெண்களுடைய இறப்பு விகிதம் வந்து குறையும். இந்த கருவுற்ற காலங்களில பெண்களுடைய இறப்பு விகிதம் குறையும். பெண் என்பவள் குழந்தையை பெற்றெடுக்கக்கூடிய சாதனம் மட்டும் அல்ல, அவளுக்கும் உணர்வு இருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் ஒரு ஆண் எவ்வளவு சுதந்திரமாக வாழ அவனுக்கு உரிமை இருக்கிறதோ அதே போன்று பெண்களுக்கும் உரிமை இருக்கிறது என்பதை பாலியல் கல்வி வந்தால் மட்டுமே சாத்தியமாகும் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ஒரு பெண் என்பவள் பதினெட்டு வயது நிறைந்தவுடன் ஒரு சந்ததியினை பெருக்கக்கூடியவளாக மட்டுமே இந்த சமூகத்தில் அவள் பார்க்கப்படுகிறாள். திருமணமாகி ஓராண்டு நிறைவதற்குள் என்ன விசேஷம் இல்லையா, எப்ப குழந்தை பிறப்பு அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய நிர்பந்தத்துக்கு தள்ளப்படுகிறாள். தனக்கு குழந்தை இல்லை என்ற காரணத்தினால் எத்தனையோ பெண்கள் தங்கள் உயிரை மாய்த்துக் கொள்கிறார்கள். தனக்கு சரியான குழந்தை இருந்தும் இன்னும் மேற்கொண்டு மேற்கொண்டு ஆண் குழந்தை இல்லையா, ஆண் குழந்தை இல்லையா என்று கேட்கக்கூடிய நிலைமை தாண்டி தாண்டி செல்ல செல்ல ஒரு பெண் ரெண்டு மூணு அப்படிங்கிறத தாண்டி பாரதியார் பாடல்ல பாடும்போது சொல்லுவாரு, நூத்தி முப்பது கோடி முப்பது கோடி முகமுடையாள் அப்படின்னு சொல்லிட்டு பாடுவாரு. அப்போ பாரதியார் இருந்த காலத்துல ஒரு குடும்பத்துல எட்டு பெண்கள், எட்டு எட்டு குழந்தைகள், ஒன்பது குழந்தைகள் இருந்தாங்க. அப்ப கூட ஜனத்தொகை கம்மியா தான் இருந்துச்சு. ஆனா இப்ப பாத்துட்டோம் அப்படின்னா டூ கே கிட்ஸ் அப்படின்னு அவங்க பண்றக்கூடிய அலப்பறைகள் தாங்க முடியல. பதினஞ்சு வயசு பதினாறு வயசு அவங்களுக்கு அந்த இனம் புரியாத எண்ணத்திலேயே கல்யாணம் முடிச்சுக்கிறாங்க. திடீர்னு பார்த்தா குழந்தையோட வந்து நிக்கிறாங்க. எப்போ பாலியல் கல்வியினோட புரிதல் இல்லாத காரணத்தினால அவங்க தன்னைத்தானே அவங்க வயது கூட கூட காமிச்சுக்கிட்டே வர்றாங்களோ அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் எவ்வளவோ சட்டங்கள் வந்துருச்சு. பெண்களை அவங்களோட அனுமதி இல்லாம தொட்டுட்டோம் அப்படின்னா போக்சோ சட்டம் அப்படின்னு நிறைய சட்டங்கள் சொல்றாங்க. இல்ல பெண்களுடைய அனுமதி அஹ் அனுமதி இல்லாம தொட்டுட்டாங்க அப்படின்னா கிராமங்கள்ல கூட அந்த பெண்ணை ரேப் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கே திருமணம் செஞ்சு கொடுக்கக்கூடிய கொடுமைய, திருமணம் செஞ்சு வைக்கக்கூடிய கொடுமைகள்னு கூட சொல்லிக்கலாம் அதை. ஆஹ் அப்படி கூட அதெல்லாம் நடந்துகிட்டு இருக்குது. ஆனா அவ்வளோ சட்டங்கள் கடுமையாக இருந்தும் இன்னும் இந்த பாலியல் வன்புணர்வுகள் எல்லாமே நடந்துட்டு தான் இருக்குது. அப்ப இதுக்கு என்ன ஒரு தீர்வு அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம் அப்படின்னா, குற்றங்கள் அதிகமாக இருந்தால் சட்டங்கள் கடுமையாக வந்தாலும் தீர்வு வராது. அப்ப எது மூலியமா தீர்வு நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னா, பாலியல் கல்வி பற்றிய அறிவு இருந்தால் மட்டுமே குற்றங்கள் தடுக்கப்படும் அப்படிங்கிறத சொல்லி நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி ஐயா.
நன்றி செல்வி பிரிய ஸ்வர்ண பிரபா. நீங்கள் நூறாண்டு வாழ வேண்டும்.
நன்றி ஐயா.
ஏன்னா இது வந்து ஏன் விளக்குறாங்கன்னு தெரியல ஆசிரியர்கள். பாருங்களேன், பெற்றோர் அதை சொல்லிக் கொடுக்க தவறுவதால், விளக்குவதால், நண்பர்கள் சொல்லிக் கொடுக்க தவறுவதால், இல்ல மாற்றி சொல்லி தருவதால், ஆசிரியர்கள் சொல்லிக் கொடுக்க தவறுவதால் அல்லது கண்டுக்காமல் விடுவதால் இணையத்தின் வழி அவர்கள் வேறு ஒன்றை கற்றுக்கொள்கிறார்கள் என்ற ஒரு நிலை. ஆஹ் இது வந்து உடல் கல்வி மட்டுமல்ல, உணர்வு கல்வியும் கூட இதுல பொறுப்பு இருக்க வேண்டும். பெற்றோர்களுக்கு பொறுப்பு இருந்திருந்தா பல்வேறு விதமான, ஏன்னா ஒவ்வொரு தவறு செய்வதும் பெற்றோரா தான் இருக்கிறான், தவறு செய்யும் ஒரு ஒருவனும் பெற்றோரா தான் இருக்கிறான். பெற்றோர் நிலையில் இருந்திருந்தால் அந்த கல்வி அவர்களுக்கு முறையாக இளம் வயதிலேயே கற்றுக் கொடுக்கப்பட்டிருந்தால் அவர்கள் பார்வை ஏதோ புதிய பொருளாக தெரியாது. ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி இந்த கோயிலுடைய அந்த அமைப்புகள் எல்லாமே கூட அவர்களுக்கு ஒரு உடல் அமைப்பு பற்றிய புரிதலை ஏற்படுத்த வேண்டும். அந்தந்த வயதுக்கேற்ற மாதிரி உடல் உறுப்புகள் மாற்றத்தை அவர்கள் அறிய வேண்டும். பருவம் வடையும் அறிவை அவர்கள் பெற வேண்டும். ஊடக அறிவை அவர்கள் பெற வேண்டும். அந்த இடத்துல கத்துக் கொடுத்தானா ஊடக அறிவு தானா இருக்கும். இதை பார்க்க கூடாது, இது தேவையில்லாத ஒரு விஷயமாக இருக்கிறது இந்த நேரத்தில். அந்த அறிவு அங்க இல்லாததால எல்லாமே போகமாக போகிறது. இறுதியில் பெண் வந்து ஒரு போக பொருளாகவும் அல்லது சந்ததி பெருக்கும் கருவியாகவும் பார்க்கப்படுகிறாள். அந்த நிலை நூறு சதவீதம் மாற வேண்டும், உடனடியாக மாற வேண்டும். இந்த காணொலி பார்க்கிறவங்க, பார்க்க போறவங்க, இல்ல இதை பார்க்காதவங்க கூட, மனிதன் சமூக விலங்காக சித்தரிப்பதால் அவன் சமூகத்தை தூக்கி விட்டான், முழுமையான விலங்காக இருக்கிறான். விலங்குகள் கூட அந்த வித விதமான முறைகளில் அறத்தில் நிற்கின்றன. மனிதன் அறம் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். அதை அழகாக கொண்டு வரணும். குட் டச் பேட் டச்சை தாண்டி அது கூட என்னது பெரிய அளவில் பயன்படாது. அதை தாண்டி அந்த உணர்வில் அந்த கல்வி முறை அந்த பெற்றோர்களுக்கும் கூட கொடுக்க வேண்டிய ஒரு நிலையில் நாம இருக்கிறோம். அது முக்கியமான ஒரு சிறப்பு தலைப்புல இப்படிதான் சொல்ல முடியும். எந்த ஒரு விகாரம் இல்லாம, ஏன்னா எல்லாம் பாக்குறவங்க இந்த தலைப்புக்கு ஏதோ ஒரு விகாரம் கலக்கும் பொழுது ஏதோ ஒரு விதமான ஒரு செயல்படு விளக்கும் ஒரு தலைப்பாக இருக்கிறது. இது விளக்கும் தலைப்பு இல்லை, உலகை உருவாக்கிய தலைப்பு. உலக உருவாக்கத்துக்கு காரணமே இந்த பாலியல் கல்விதான். உலக உருவாக்க தலைப்பை ஒரு அருவருப்பாக பார்க்காமல், தந்தையாக இருந்தால் கூட என் பெண்ணுக்கு என் குழந்தை பருவத்தில் அந்த கல்வியை அறிமுகப்படுத்துவது, நான் தான் சொல்லணும்னு அவசியம் இல்லை, அதை அறிமுகப்படுத்துவது ஒரு ஒரு பெற்றோரின் கடமையாக இருக்கிறது. பெற்றோர்கள் தவறுவதால் தான் இந்த ஊடகங்கள் கூட என்ன பண்ண இது மாதிரியான செய்திகளை எடுத்து எல்லாரும் பார்க்கிறாங்களேன்னு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களுக்கான டிஆர்பி ஏற்றிக்கொள்கிறார்கள். தனிநபர் ஊடகமான சமூக ஊடகங்களும் இதை தான் பரப்பி கொண்டிருக்கிறது. அந்த விஷயத்தில் ஒரு அமுதத்தை நீங்கள் கலந்திருக்கிறீர்கள். ஆசிரியர்களுடைய மனநிலை, பெற்றோர்களுடைய மனநிலை, பெண்களின் மனநிலை மாறும். இந்த எனக்கு ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா இவ்வளவு அழகாக பொருள் சுருக்கமாக எல்லாருக்கும் புரியும் என்ன சொல்லுவோமா? ஏன்னா நீங்க பேசும் பொழுது ஒரு சில இடைவெளிகள் இருந்தாலும் கூட உங்களுடைய இறைவன் உங்களுக்கு பேச்சு ஆற்றலை கொடுத்திருக்கிறார், பொருளை புரிந்து சொல்லும் ஆற்றலை கொடுத்திருக்கிறார். மேன்மேலும் வளர உங்களுக்கு வாழ்த்துக்கள். ரொம்ப நன்றி இந்த நிகழ்ச்சியில வந்து கலந்தமைக்கு. ஆஹ் செல்வ பிரிய ஸ்வர்ண பிரபாவிடம் ஒரு நிமிடம் கலந்துரையாட முற்படுபவர்கள் கலந்துரையாடலாம், இணையத்துல இணைப்பில் இருப்பவர்கள். அடுத்த நிகழ்ச்சிக்காக உலக அமைதியில் தாய்மொழி கல்வியின் பங்கு என்பது தலைப்பில் பேச மலேசியாவிலிருந்து அம்மா ஜானகி பொன்னன் இணைந்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக ஒரு நிமிடம் இணைப்பில் இருப்பவர்கள் அவர்களோடு கலந்துரையாடலாம். வணக்கம் அம்மா ஜானகி பொன்னன் அம்மா, நீங்களே கலந்துரையாடலாம், பேசலாம்.
மிக வணக்கம் வணக்கம். மிகவும் அருமையாக எவரும் தொட்டு பேச முடியாத ஒரு தலைப்பை நீங்க எடுத்து பேசினது, நீங்க சிங்க பெண்மணி, சிறு அழகான சிங்க பெண்மணி என்று தான் நான் கருதுகின்றேன். யாருமே அது மிகப்பெரிய ஒரு தலைப்பு தான். சமுதாயத்தில் மூன்று வயது குழந்தை முதல் பெரிய வயதானவர்கள் வரை அனுபவிக்கும் ஒவ்வொரு துன்பமும், இரவு வேளையில் தனியாக நடக்கவே முடியவில்லை, பயமாகத்தான் இருக்கிறது, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோன்னு. ஆனால் அதை தொட்டு பேசிய உங்கள் கருத்து அனைவரிடமும் பரப்பப்பட வேண்டாம். அருமையான சொற்பொழிவு, மிக்க நன்றி, மிக்க நன்றி. யாரும் தொட முடியாத தலைப்பு.
நன்றி நன்றி
இதுதான் எனக்கு நிறைய பயமோட இருந்தேன். நல்லபடியா அமைச்சு நன்றிங்க மேம்.
அருமை, அருமை.
நன்றி. நீங்கள் அறிவு நிரம்ப பெற்றிருக்கிறீர்கள். என்னுடைய வேண்டுதல் என்னன்னா, அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் நீங்கள் இந்த ஒரு பெரும் பணியை எடுத்து செய்ய வேண்டும். நீங்க இந்த பணியை நீங்க இதில் மேற்கொண்டு சில ஒண்ணுமே நீங்க தமிழ் வழியில படிச்சிருக்கிறதுல தமிழிலே அந்த ஒரு சில நூற்பாக்கள் உங்களுக்கு தெரிந்திருப்பதால், உங்களுக்கு முன் உள்ள ஏற்கனவே சார்ந்த அறிவு நிரம்பி இருப்பதால் இதை ஒரு கரிக்குலமா டெவலப் பண்ணி பாடப்பொருளா டெவலப் பண்ணி பள்ளிதோறும் கல்லூரி தோறும் செல்லுங்கள். அதற்கான உதவிகளை வாய்ப்புகளை ஆஹ் நாம இந்த நிகழ்ச்சி மூலமாக ஏற்படுத்தி செல்லலாம். மிக முக்கியமான ஒரு செயல் ஒன்று உங்களுக்கு ஆரம்பிக்கிறது. வாழ்த்துக்கள். பேராசிரியர் பணியினோடு இந்த உலக மேன்மைக்கான இந்த பணியை தொடர உங்களுக்கு வாழ்த்துகிறேன். நன்றி நன்றி.
அது அம்மாவுடைய உரைக்கு முன்னாடி வறுமையில் செம்மைன்னு ஒரு அம்மா புள்ளைக்குள்ளார பொண்ணுக்குள்ளார உரையாடல் நடக்குது. அதை பாரதிதாசன் இப்படி எழுதியிருக்கிறார். மகள் சொல்லுகிறாள், மகள் சொல்லுகிறாள், அம்மா எனக்கு ஒரு காது தோடு நீ அவசியம் வாங்கி வந்து போடு அப்படின்னு கேக்குது. அம்மா வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வருது, அங்கெல்லாம் பசங்க எல்லாம் பார்த்துட்டு இது வந்து வறுமையிலுடைய செம்மை பெண் கல்வியுடைய முக்கியத்துவத்தை சொல்றதுக்காக அவர் சொல்றாரு, அம்மா எனக்கு ஒரு காது தோடு, எனக்கு ஒரு காதுக்கு ஒரு தோடு நீ அவசியம் வாங்கி வந்து போடு, சும்மா இருக்க முடியாது, நான் சொல்லிவிட்டேன் உனக்கு இப்போது, நீ மட்டும் வாங்கி போடலன்னா சும்மா இருக்க மாட்டேன்னு அம்மா பிளா அம்மாவை பிளாக்மெயில் பண்ணுது. அதுக்கு அம்மா சொல்றாங்க, காதுக்கு கம்மல் அழ கன்று, அது கன்றுனா புள்ள, நான் கழுவுவதை கவனி நன்று, நீ என்ன பேசாத, நான் சொல்றதை நீ முதல்ல கேளு, நீதர் மொழியை வெகு பணியாய் நிதம் நீ கேட்டு வந்து காதில் அணிவாய். நீ உனக்கு இதெல்லாம் வேணாம், உள்ள நல்ல வார்த்தை பேசுறாங்கல்ல அதுதான் உனக்கு காதுக்கு அணிக்கலாம், அதை நீ கேட்டுட்டு நல்லா வாழு, உனக்கு எதுக்கு காதுக்கு தோடு, நல்ல சொல்ல கேளு அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது மகள் விடல, பாரதிதாசன் எப்படி எழுதிருக்காரு பாருங்க, விடல, கைக்கு ரெண்டு வலை கலை காதுக்கு தான் என்ன போட மாட்டேன்ட்ட, சரி நான் கேட்டுக்கிறேன், கைக்கு ரெண்டு வலைகள் வீதம் நீ கடன்பட்டேன்னு போடு, நீ எனக்கு கடன் வாங்குவே என்ன வாங்க தெரியாது, காதுக்கு நான் ஏதோ கேட்டுக்கிறேன் நீ சொல்லிட்ட, கைக்கு இரண்டு வளையல் வீதம் நீ கடன்பட்டு போட்டிடணும் போதும், பக்கி என்றென்ன எல்லோரும் என் பாடசாலையில் சொல்ல நேரம், இல்லாட்டினா என்ன பக்கின்னு பசங்க எல்லாம் சொல்றாங்க, நான் என்ன பண்ணட்டும், நான் பக்கியா, எனக்கு கலை வளையலாச்சும் போடு அப்படின்னு கேக்குறாங்க. அம்மா சொல்றாங்க, வாரா விருந்து வந்த கலையில் அவர் மகிழ உபசரித்த வளையல், அந்த வளையல சொல்றாங்க, வாரா விருந்து வந்த கலையில் அவர் மகிழ உபசரித்த வளையல், ஆறமுதே மதி து துவங்கு துலங்கு பெண்ணே அவர் சொல் துன் உன் கைக்கு விலங்கு அப்படின்னு போறாங்க. அது வந்து உனக்கு வந்து வளையல் கிடையாது, ஆறமுதே மதி துலங்கு பெண்ணே அவர் சொல்ல உனது கைக்கு விலங்கு. அது வளையல்ன்றதுன்னா அது அதான் விலங்கு. ஏன் உன்னை ஆண் அடிமைப்பட்டு வச்சிருக்கிறான், நீ வளையலை விரும்பி போடுற அது விலங்கு ஆக்கிடுறான், அதனால உனக்கு வளையல் வேணாம், உனக்கு விலங்கு நீயே நீ மாட்டிக்காத, அது அழகு ஆபரண பொருளை தாண்டி அந்த ஆபரணம் உனக்கு பெரிய பாதுகாப்பை தராது, உனக்கு விலங்கிடுவதற்கு ஆண் விட்ட வித்து அப்படின்னு சொல்றாரு. அடுத்ததாக மகள் விடல, காது தோடு வேணா, கைக்கு வளையல் வேணா, ஆபரணங்கள் இல்லையானால் என்னை யார் மதிப்பார் தெருவில் போனால். சரி ஆபரணம் வாங்கி தரமாட்டேன்ற எனக்கு ஒரு மதிப்பு வேணும் இல்ல, பொண்ணா பெத்துட்ட எதுவும் போடலைன்னா மதிப்பு வேணும் இல்ல, ஆபரணங்கள் இல்லையானால் என்னை யார் மதிப்பார் தெருவில் போனால், கோபமோ அம்மா இதை சொன்னால் என் குறை தவிர்க்க முடியும் முன்னால், நீ கோபப்படாதம்மா, என்னை புரிஞ்சுக்கிட்டு உனக்கு இதெல்லாம் என்ன பண்ண முடியும்னு சொல்றாங்க. அதுக்கு அம்மா சொல்றாங்க பாருங்க, கற்பது பெண்களுக்கு ஆபரணம், கற்பதுதான் பெண்களுக்கு ஆபரணம், கெம்பு கல் வைத்த நகை தீராத ரணம். அதாவது நகைன்றது என்னன்னா அந்த கெம்பு கல் வச்ச ஜொலிக்கிற நகைலாம் என்னன்னா பெண்ணுக்கு ஆபரணம் கிடையாது. கெம்பு கல் வைத்த நகை தீராத ரணம், கற்ற பெண்களை இந்த நாடு தன் கண்ணில் ஒற்றிக்கொள்ளும் மண் அன்போடு. அப்ப உலகம் எதை பொண்ணு அன்போடு எது இந்த உலகம் ஒத்துக்கணும் ஏத்துக்கோ அப்படின்னா நீங்க படிக்கணும், நீ பொண்ணு போய் படி அப்படின்னு சொல்றாங்க. அதுதான் கற்பது பெண்களுக்கு ஆபரணம், கெம்பு கல் வைத்த நகை தீராதரணம், கற்ற பெண்களை இந்த நாடு தன் கண்ணில் ஒற்றி கொள்ளும் அன்போடு அப்படின்னு அந்த பெண் கல்வியை தாண்டி ஏழ்மையில் இருக்க அந்த மகள் அம்மாவுடைய அந்த கலந்துரையாடல பெண்ணுடைய அந்த முக்கியத்துவம், எந்தெந்த இடத்தில் பெண் அடிமையானால், எப்படி தானாகவே அடிமையானால் என்ற ஒரு நிலைப்பாட்டுல ஏழ்மையில் இருக்கும் அந்த ஒரு கலந்துரையாடல். இதை பகிர்ந்ததுக்கு மகிழ்ச்சி. செல்வி சொர்ண பிரபா அவர்களுக்கு சிறப்பு நன்றி. தொடரட்டும் உங்கள் பயணம். அடுத்த நிகழ்வு சரியான நேரத்தில் ஆரம்பிக்கிறது. உலக அமைதியில் தாய்மொழி கல்வியின் பங்கு. அது எந்த தாய்மொழியை சார்ந்தவராக இருந்தாலும் பாடப்பொருளையும் உலகப் பொருளையும் அவர் மொழியில் கற்றால்தான் அவர்களுக்கு அந்த உள்ளுணர்வு, உள்ளன்பு, அதில் ஆக்க பார்வையில் அவர்கள் செயல்படுவார்கள். அப்படி செயல்பட்டால்தான் உண்மை நோக்கு, இந்த உலகின் வாழ்வு நோக்கு இருக்கும் என்ற ஒரு நிலைப்பாட்டில் உலக அமைதியில் தாய்மொழி வழிக்கல்வியின் பங்கு என்ற தலைப்பில் எழுத்தாளர், உலக சமாதான ஆர்வலர் மலேசியாவிலிருந்து திருமதி ஜானகி பொன்னன் அவர்கள் இணைந்திருக்கிறார்கள். அம்மா.